ஓம். திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு மந்திரம். திருமூலர் திருமந்திரம். மூன்றாம் தந்திரம். வீராகமம். மந்திரம் நாற்பத்தொன்பது. தொகுதி எட்டு. தியானம். பாடல் ஐநூற்று எண்பத்தாறு. மணி, கடல், யானை, வார்குழல், மேகம், அணிவண்டு, தும்பி, வளை, பேரிகை, யாழ். தணிந்தெழும் நாதங்கள் தாமிவை பத்தும். பணிந்தவர்க்கல்லது பார்க்க ஒண்ணாதே. பொருள்: மணி ஓசை, கடலின் ஓசை, யானையின் பிளிறல் ஓசை, நீண்ட புல்லாங்குழல் ஓசை, மேகத்தின் இடி ஓசை, தேன் வண்டின் மெல்லிய ஓசை, தும்பியின் ரீங்கார ஓசை, சங்கின் ஓசை, பெரிய மத்தளத்தின் ஓசை, யாழின் ஓசை ஆகிய பத்து ஓசைகள் மட்டும்தான் அமைதியிலிருந்து எழுகின்ற நாத ஒலிகள் ஆகும். மனதையும் ஐம்புலன்களையும் அடக்கி இறைவனிடம் சரணாகதி அடைந்து தியானம் செய்பவர்களுக்கு மட்டுமே இந்த நாத ஒலிகள் கேட்கும். மற்றவர்களால் இந்த தெய்வீக நாதத்தை கேட்டு அனுபவிக்க முடியாது. Meaning: The ten sounds, the sound of bells, the sound of the sea, the trumpeting of the elephant, the sound of the long flute, the sound of thunder from the clouds, the gentle hum of the bee, the buzzing of the dragonfly, the sound of the conch, the sound of the great drum, and the sound of Yajhal, are the only subtle sounds that arise from stillness. These sounds can be heard only by those who control their minds and five senses, surrender to God, and meditate. Others cannot hear and experience this divine sound. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இணைந்திருங்கள், அனைவருக்கும் பகிர்ந்திருங்கள். Presented by Subha Srinivasan. Tamil இலக்கிய பாசறை, கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.